இந்தியாவுடைய மிகப்பெரிய பணக்காரர்களுடைய பட்டியல் எடுத்து பார்த்தோம்னா அதுல முதல் 10 மெம்பர்ல இவருடைய பேருங்கிறது கண்டிப்பா இருக்கும். சாதாரணமா ஒரே ஒரு பெட்ரூம் கொண்ட ஒரு அப்பார்ட்மெண்ட்ல பிறந்து வளர்ந்த இவருக்கு இன்னைக்கு சொந்தமா 1000 கோடி ரூபாய்க்கு மேலான மதிப்பு கொண்ட ஒரு பெரிய பேலஸே இருக்கு. அந்த சமயத்துல தான் ஷேர் மார்க்கெட் மேல அவருக்கு ஒரு ஆர்வம்ங்கிறது எழும்ப ஆரம்பிச்சது. இந்தியாவுடைய ஸ்டாக் மார்க்கெட்ல மிகப்பெரிய அளவுக்கான ஒரு திருப்பம்ங்கிறது நடக்க ஆரம்பிச்சது. அந்த திருப்பத்துக்கு காரணம் ஹர்ஷத் மேத்தா. ராதாகிஷன் தமானி, சுருக்கமா ஆர்கேன்னு சொல்லுவாங்க. சாதாரணமா ஒரே ஒரு பெட்ரூம் கொண்ட ஒரு அப்பார்ட்மெண்ட்ல பிறந்து வளர்ந்த இவருக்கு இன்னைக்கு சொந்தமா 1000 கோடி ரூபாய்க்கு மேலான மதிப்பு கொண்ட ஒரு பெரிய பேலஸே இருக்கு. மலபார் பேலஸ்ன்னு அதை சொல்லுவாங்க. அதே மாதிரி மும்பையுடைய முக்கியமான ஒரு அப்பார்ட்மெண்ட்ல 28 வீடுகள் அவருக்கு சொந்தமா இருக்கு. அதோட ஒட்டுமொத்த மதிப்புங்கிறது மட்டுமே 1200 கோடி ரூபாய் இருக்கும். இப்படி ஏகப்பட்ட சொத்துகள் அவருக்கு இருக்கு. அவருடைய ஒட்டுமொத்த வேல்யூ அப்படிங்கிறது கணக்கு பண்ணோம்னா கிட்டத்தட்ட 1,40,000 கோடிக்கு மேல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவுடைய மிகப்பெரிய பணக்காரர்களுடைய பட்டியல் எடுத்து பார்த்தோம்னா அதுல முதல் 10 மெம்பர்ல இவருடைய பேருங்கிறது கண்டிப்பா இருக்கும். அதுவும் இது எல்லாத்தையுமே தன்னுடைய வாழ்நாள்லயே சுயமா சம்பாதிச்சு ஜெயிச்சு காட்டின மனிதர் இவர். இது எல்லாத்தையும் சம்பாதிக்கிறதுக்கு ஸ்மார்ட்டான மைண்டும் கடினமான உழைப்பும் மட்டும்தான் அவருக்கு இருந்துச்சு. அதை மட்டுமே முதலீடா போட்டு சரியான முடிவுகளை எடுத்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்காரு. இவர் யாரு அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளா டக்குன்னு புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்தியாவுடைய வால்மார்ட்னு இன்னைக்கு கொண்டாடப்படக்கூடிய d மார்ட்டுடைய ஃபவுண்டர் அண்ட் ஓனர் இவர் தான். அதே மாதிரி இந்தியாவுடைய warren Buffett அப்படின்னு கொண்டாடப்படக்கூடியவரும் இவர் தான். இந்தியாவுடைய ரீட்டைல் செயினுக்கான அரசன் இவர் தான் அப்படின்னு அவரை புகழ்ந்து தள்ளுறாங்க. அவர் உருவாக்கின அந்த d mart கம்பெனியுடைய ஷேரை எப்படியாவது வாங்கணும்னு போட்டி போட்டு வாங்குறதுக்கு ஆட்கள் நிற்கிறாங்க. எப்படி இவ்வளவு சாதாரண ஒரு இடத்துல இருந்து இவ்வளவு பெரிய இடத்துக்கு அவர் வளர்ந்துருக்காரு அப்படிங்கிறத பார்த்தா அவ்வளவு இன்ஸ்பைரிங்கா இருக்கு. முதல்ல ஷேர் மார்க்கெட்ல சரியான முடிவுகள் எடுத்து இன்வெஸ்ட் பண்ணி அதன் மூலமா நிறைய பணங்களை சம்பாதிச்ச ராதாகிஷன் அவ்வளவு பணத்தையும் இன்னொரு தொழில் தொடங்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்வெஸ்ட் பண்ணி அதையும் பெருசா உருவாக்கி காமிச்சார். இப்படி ஷேர் மார்க்கெட்லயும் விளையாட தெரியும், அதுக்கப்புறம் அதை விட்டுட்டு கம்பெனி ஆரம்பிச்சு அதுலயும் பெருசா விளையாட தெரியும்னு இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டா இருந்தவர் தான் ராதாகிஷன். ராதாகிஷன் மாதிரி ஷேர் மார்க்கெட்ல சரியானபடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா உண்மையிலேயே நமக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். இன்னைக்கு தங்க விலைங்கிறது எங்கேயோ போயிட்டு இருக்கு, அதுல இன்வெஸ்ட் பண்ண முடியுமா வாங்க முடியுமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு நிலைமை போயிட்டு இருக்கு. அதனால ஓரளவுக்கு சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்டை நோக்கி நாம நகர ஆரம்பிக்கணும். அப்படி ஓரளவுக்கு சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட் தான் NFOs.
நான் NFO பற்றி சொன்ன உடனே கண்ணை மூடிக்கிட்டு அதில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்காதீங்க. அதை பற்றி டீட்டெயிலாக படித்து பார்த்துட்டு அதில் எவ்வளோ அமௌண்ட்டை உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து டிசைட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதில் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத பண்ணுங்க. நம்ம தொடர்ந்து பல NFOஸை பற்றி பார்த்துட்டு வரோம். அப்படி ஒரு NFO தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த NFO பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். கனரா HSBC mid cap 150 momentum 50 index fund அப்படிங்கிற NFOக்கான ஓப்பனிங் தான் இப்போ இருக்கு. இந்த NFO ஆஃபருங்கிறது இந்த ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதியோட நிறைவடையுது. அதுக்கப்புறமா இந்த NFOவை வாங்க முடியாது. கனரா HSBCங்கிறது இந்தியாவுடைய பப்ளிக் செக்டர் பேங்க்ல மிக முக்கியமான ஒரு பேங்காக இருக்கக்கூடிய கனரா பேங்க்கும் அதே மாதிரி பிரைவேட் செக்டர்ல இருக்கக்கூடிய HSBC ஒன்னா சேர்ந்து உருவாக்கின ஒன்று. கனரா HSBC solvency ரேஷியோங்கிறது 2023 March மாசத்துக்கு வரைக்குமே 252% இருக்கு. அது எந்த அளவுக்கு இந்த கம்பெனிங்கிறது ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கிறத நமக்கு எடுத்துக்காட்டும். அதே மாதிரி தொடர்ந்து 11 வருஷத்துக்கு லாபத்தை மட்டுமே காட்டிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாகவும் இது இருக்கு. இந்த Nifty mid cap 150 momentum 50 index ஃபண்டுடைய கடந்த 5 வருட ரிட்டர்ன் எடுத்து பார்த்தோம்னா அது கிட்டத்தட்ட 29.4% அளவுக்கான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதுவே 10 வருஷத்துக்கு நம்ம எடுத்து பார்த்தோம்னா அது 26.9% அளவுக்கான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இப்போ இருக்கக்கூடிய NFO ஆஃபரும் இருக்க போகுது. அப்படிங்கிறதால கண்டிப்பா அதே அளவுக்கான ரிட்டர்னை நம்ம எதிர்பார்க்கலாம். NFOல நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட்லேருந்து ஒரு பகுதி தான் மார்க்கெட்ல வந்து இவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. மீதி இருக்கக்கூடிய அமௌண்ட்டுங்கிறது அப்படியே நமக்கு சேஃபாக இருக்கும். ஸோ நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய அமௌண்ட் அப்படியே நமக்கு ரிட்டர்னாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது இதில் அதிகமாக இருக்குது. இதோட ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்த்து நம்ம கால்குலேட் பண்ணோம்னா ஒருவேளை 2014 இந்த NFOல நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம்னா இன்னைக்கு 10 வருஷத்துல அதோடைய ரிட்டர்ன் அப்படிங்கிறது 11 மடங்கு அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதோட மாசம் 2000ல இருந்து நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். NRI இருந்தீங்கன்னா மாசம் 18,000 ரூபாயில இருந்து நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத ஸ்டார்ட் பண்ணலாம். இப்படி இன்வெஸ்ட் பண்ணும்போது நமக்கு இதுல டாக்ஸ் பெனிஃபிட்டுங்கிறது 80Cல நமக்கு கிடைக்கும். ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸோட இன்வெஸ்ட் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் போது அதையே நம்ம தவிர்க்கணும். இந்த NFO பத்தி இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இப்போவே அதை கிளிக் பண்ணி முழுமையாக படித்து பார்த்து உங்களுக்கு செட் ஆகக்கூடிய ஒரு அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. சரி, ஓகே. இப்போ எப்படி RK investment மூலமா பெருசா சம்பாதிக்க ஆரம்பிச்சாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். 1955வது வருஷம் ஜூலை மாதம் 19ஆம் தேதி ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய பிகனீர் அப்படிங்கிற ஒரு இடத்துல பிறந்தவர் தான் ராதாகிஷன். அவரோட அப்பா மும்பையில பால் பேரிங் பிஸ்னஸ் ஒன்று செஞ்சுக்கிட்டு இருந்தார். அதனால குடும்பமா மும்பைக்கு ஷிஃப்ட் ஆகி ஒரு சின்ன அப்பார்ட்மெண்ட்ல வாழ ஆரம்பிச்சாங்க. அங்கதான் இவருக்கான ஸ்கூலிங், காலேஜ் எல்லாமே இருந்துச்சு. காலேஜ் படிச்சுக்கிட்டு இருந்தப்போ அவருக்கு படிப்புங்கிறது பெருசாக வரல. இனிமேல் படிக்க பிடிக்கல அப்படின்னு முடிவெடுத்து காலேஜில் இருந்த ட்ராப் அவுட் ஆகி அவருடைய அப்பாவுடைய அந்த பால் பேரிங் கடையை வந்து பார்த்துக்கிறதுக்காக வந்து சேர்ந்தார். அப்பா கூட சேர்ந்து தொழில் கற்றுக்கிட்டு இருந்த அதே சமயத்துல தான் அவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுக்கான ஒரு சோகம்ங்கிறது நடந்துச்சு. அவருடைய அப்பா நோய்வாய்ப்பட்டு இறந்து போனார். அப்பாவுடைய மறைவுக்கு அப்புறமா என்ன பண்றதுன்னே தெரியாம திணறிக்கிட்டு இருந்த அவருக்கு கண்ணு முன்னாடி இருந்தது அந்த பால் பேரிங் பிஸ்னஸ் மட்டும்தான். சரி, அதையே செய்ய ஆரம்பிப்போம் அப்படின்னு செய்ய ஆரம்பிக்கிறார். அந்த சமயத்துல தான் ஷேர் மார்க்கெட் மேல அவருக்கு ஒரு ஆர்வம்ங்கிறது எழும்ப ஆரம்பிச்சது. ஷேர் மார்க்கெட்டை பத்தி தேடி தேடி படிக்க ஆரம்பிச்சார், அதை தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சார். இப்படி தேடி தேடி படிக்க ஆரம்பிச்சப்பதான் அவருக்கு ஒரு யோசனைங்கிறது வந்துச்சு. பேசாம பால் பேரிங் பிஸ்னஸை விட்டுட்டு ஸ்டாக் மார்க்கெட் புரோக்கரா மாறிடலாம் அப்படின்னு யோசிச்சார்.
தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை அங்கிருந்து தான் தெளிவாக தொடங்க ஆரம்பிச்சாரு ஆர்கே. ஆரம்பத்தில் ஸ்டாக் மார்க்கெட் புரோக்கராக அவர் செயல்பட ஆரம்பித்தப்போ ஓரளவுக்கு அவருக்கு வருமானம்ங்கிறது கிடைக்க ஆரம்பிச்சது. ஆனால் அதுக்கப்புறமா தான் அவர் உட்கார்ந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக யோசிக்க ஆரம்பிச்சார். நமக்கு வருமானம் கிடைச்சிட்டு இருக்கு, ஆனால் பெரிய அளவுக்கான லாபம் கிடைக்கல. நமக்கும் லாபம் கிடைக்கணும்னா நாமளும் நம்மளுடைய சொந்த பணத்தை ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும். ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணாதான் அதன் மூலமாக நம்மளாலையும் பெருசாக வளர முடியும் அப்படின்னு யோசிக்கிறார். அந்த முடிவு எடுத்ததுக்கு அப்புறமா சம்பாதிச்ச பணத்தை மறுபடியும் ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணி அதுலேயே பயங்கரமாக ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சாரு ராதாகிஷன். ஆரம்பத்துல இருந்தே ஷார்ட் செல்லிங் மட்டும்தான் அவருடைய துருப்பு சிட்டா இருந்துச்சு. அதிகமான அளவுக்கு ஷார்ட் செல்லிங்கை மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருந்தாரு ராதாகிஷன். அது அவருக்கு நல்லாவே லாபமும் கொடுக்க ஆரம்பிச்சது. அந்த சமயத்துல தான் இந்தியாவுடைய ஸ்டாக் மார்க்கெட்ல மிகப்பெரிய அளவுக்கான ஒரு திருப்பம்ங்கிறது நடக்க ஆரம்பிச்சது. அந்த திருப்பத்துக்கு காரணம் ஹர்ஷத் மேத்தா. பெரிய அளவுக்கு வங்கிகளுடைய பணத்தை எடுத்து மோசடி செஞ்சு ஸ்டாக் மார்க்கெட்ல விளையாடிக்கிட்டு இருந்தாப்புல ஹர்ஷத் மேத்தா. அவர் பிடிபடுறதுக்கு முன்னாடி வரைக்குமே அவர் மேல ரொம்ப பயங்கரமான சந்தேகத்துல இருந்தாரு மிஸ்டர் ஆர்கே. ஏதோ ஒரு தப்பு நடந்துட்டு இருக்கு, ஹர்ஷத் மேத்தாவுக்கு எதிராக நம்ம ட்ரேடிங் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு யோசிச்சார். ஹர்ஷத் மேத்தா என்ன முடிவுகள் எடுத்தாரோ அதுக்கு ஆப்போசிட்டான முடிவுகளை எடுத்து தான் ட்ரேடிங்கை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு ஆர்கே. அது ஹர்ஷத் மேத்தாவுடைய ஸ்கேம் தெரிய வந்து அவர் பிடிபட்டதுக்கு அப்புறமா அவருக்கு பெரிய அளவுக்கு லாபமா மாற ஆரம்பிச்சது. எந்தெந்த ஷேர்ஸ் எல்லாம் அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாரோ அது எல்லாத்தையுமே விற்று லாபமா மாற்ற ஆரம்பிச்சார். நிறைய பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சார். எக்கச்சக்கமான பணம் சம்பாதிச்சு வீடு வாசல்னு செட்டில் ஆக ஆரம்பிச்சார். தொடர்ந்து மார்க்கெட் நிலவரத்தை சரியா கணிச்சு இன்வெஸ்ட் பண்றது தான் அவருடைய வெற்றி வாய்ப்பை அதிகமாக்கிக்கிட்டே இருந்துச்சு. அவர் எந்த அளவுக்கு தெளிவா மார்க்கெட்டை கணிச்சுக்கிட்டு இருந்தாரு அப்படிங்கிறதுக்கு உதாரணமா HDFC பேங்கை சொல்லலாம். 1995 HDFC bank public லிஸ்டிங்க்கு வந்தாங்க. அந்த சமயத்துல அவங்களுடைய ஷேருங்கிறது வெறும் 8 ரூபா தான் இருந்துச்சு. அந்த காலகட்டம்ங்கிறது பப்ளிக் செக்டார் பேங்க்ஸ் மட்டுமே மார்க்கெட்டை டாமினேட் பண்ணிக்கிட்டு இருந்த காலகட்டம். பிரைவேட் பேங்கை பத்தி மக்கள் அப்ப நினைச்சு கூட பார்க்கவே இல்லை. பேங்க் அப்படின்னா SBI, Canara இந்த மாதிரி பப்ளிக் செக்டார் பேங்க்ஸை மட்டுமே தான் அவங்க யோசிச்சுட்டு இருந்தாங்க. பிரைவேட் செக்டார் பேங்க்ஸ் மேல அவங்களுக்கு நம்பிக்கையும் இல்லை, அதுக்கு பெருசா மக்கள் போவாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. ஆனா ராதாகிஷன் எதிர்பார்த்தார். வருங்காலத்துல அதிகமான பேர் பிரைவேட் பேங்க்ஸுக்கு தான் போவாங்க, அது ரொம்ப சீம்லெஸ்ஸாக இருக்கும், அதனால அதோட ஃபெசிலிட்டியை நோக்கி தான் நிறைய பேர் போவாங்க, அதோட வளர்ச்சி எங்கேயோ போக போகுது அப்படிங்கிறத தெளிவாக கணிச்சார். கணிச்சு அதிகமான அளவுக்கு HDFC பேங்க்குடைய ஷேர்ஸை வாங்கினார். ஒரு கட்டத்தில் இண்டிவிஜுவலாக அதிகமான அளவுக்கு HDFC bank ஷேர்ஸை வச்சுக்கிட்டு இருந்த ஒரே ஒருத்தர் ராதாகிஷன் தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஷேர்ஸை வாங்கி குவிச்சாரு ராதாகிஷன். உதாரணத்துக்கு ஒருத்தர் 10,000 ரூபாய்க்கு அப்போ அந்த ஷேரை வாங்கியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க. அவர் 1250 ஷேர் அப்போ வாங்கியிருப்பார். அந்த ஷேர்ஸ் உடைய இப்போ இருக்கிற வேல்யூ எவ்வளோ தெரியுமா? 18,75,000 ரூபா இருக்கும். அப்போ எவ்வளோ பெரிய லாபம்ங்கிறது அவருக்கு கிடைச்சிருக்குன்னு பாருங்க. இந்த அளவுக்கு தெளிவாக யோசிச்சு எதிர்காலத்தை சரியாக கணிச்சு அவர் இன்வெஸ்ட் பண்ணதால தான் பெரிய அளவுக்கான லாபம்ங்கிறது அவருக்கு கிடைச்சிக்கிட்டே இருந்துச்சு. அவ்வளோ லாபமும் அவருக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா அதை அப்படியே தேக்கி வைக்கக்கூடாது, அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு யோசிச்சாரு ராதாகிஷன். அதுக்கு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு யோசிச்சார். அவரோட லைஃப்பை பாருங்களேன், எவ்வளோ சுவாரஸ்யமா இருக்குன்னு. முதல்ல ஒரு புரோக்கராக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கினாரு. அதுக்கப்புறமா ஒரு இன்வெஸ்டராக மாறினாரு. அதுக்கப்புறமா இப்போ ஒரு பிஸ்னஸ் மேனாக மாறுறதுக்கான ஒரு இடத்துக்கு வந்து நகர்ந்திருக்கார். ஷேர் மார்க்கெட்லேருந்து கிடைச்ச அவ்வளோ லாபத்தையும் எடுத்துக்கிட்டு 1999 அப்னா பஜார் அப்படிங்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட் செயினுடைய ஃப்ரான்ச்சைஸை எடுத்து மும்பையில் ஒரு கடையை ஓப்பன் பண்ணார், அப்னா பஜாருடைய ஃப்ரான்ச்சைஸா. அதை ஆரம்பிச்சு நடத்த ஆரம்பிச்சப்பதான் அவருக்கு இதில் நிறைய ஓட்டைகள் இருக்கு அப்படிங்கிறது தெரிய வர ஆரம்பிச்சது. அதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னு யோசிச்சா ஃப்ரான்ச்சைஸ் மாடலில் இருக்காரு, அதை சரி பண்ணவே முடியல. அப்னா பஜாருக்கு தெளிவாக எடுத்து சொல்லியும் அதை திருத்துறதுக்கான முயற்சி எடுத்தும் அவரால் அதை செய்ய முடியல. சரி, பேசாம நாமளே ஏன் சொந்தமாக ஒரு ரீட்டைல் செயினை ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்னு யோசிச்சு அதை மொத்தமாக இழுத்து மூடிட்டு சொந்தமாக ஒரு கடையை ஆரம்பிக்கிறதுக்கான முயற்சியில் இறங்கினார். அப்படி அவருடைய முயற்சியில பிறந்தது தான் d mart. 12 ஸ்டேட்டில் 365 ஸ்டோரோட 48,000 ஊழியர்களோட வருஷத்துக்கு 42,000 கோடி சம்பாதிக்கக்கூடிய ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு ரீட்டைல் செயின் ஸ்டோராக இருக்கு d mart. டிமார்ட்டுடைய சக்சஸ்ல மிக முக்கியமான பங்கு அப்படிங்கிறது ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய மூளையும் இருக்கு, உழைப்பும் இருக்கு. 2000 காலகட்டத்தில் ரீட்டைல் இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒரு காலடி எடுத்து வச்ச சமயத்துல அவருக்கு மிகப்பெரிய அளவுக்கான போட்டிகள்ங்கிறது இருந்துச்சு. பிக் பஜார் உள்ள வந்திருந்தாங்க, சுபிக்ஷான்னு ஒரு சூப்பர் மார்க்கெட் வந்திருந்தாங்க. ஸோ இவ்வளோ மார்க்கெட் பிளேயர்ஸோட காம்படிஷன் அதிகமாக இருந்த சமயத்துல தான் d mart அப்படிங்கிற ஒரு பிராண்டை உருவாக்குறதுக்கு இறங்குறாரு ஆர்கே. அதுவும் அப்போ அவருக்கு வயசு 40க்கு மேலே. அந்த சமயத்துல கூட துடிப்பா தைரியமா பல முடிவுகளை எடுத்து டிமார்ட்டை ஒரு பெரிய பிராண்டா உருவாக்கி காமிச்சாரு ராதாகிருஷ்ணன். அவர் செஞ்ச மாற்றங்களை மிக முக்கியமான மாற்றங்கிறது தமிழ்நாட்டில் ஏற்கனவே பல பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான். பிக் பஜார் மாதிரியான மற்ற பிக் பிளேயர்ஸ்லாம் வாடகைக்கு கடையை எடுத்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு வர்ற ரெவன்யூலேயே செலவுகள் நிறைய இருந்துச்சு. ஆனா ஆர்கே என்ன பண்ணார்னா, கடையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொந்தமா ஒரு இடத்த வாங்கினார். அந்த கடை சொந்தமான இடத்துல தான் தொடங்கப்படணும் அப்படிங்கிறதுல தெளிவா இருந்தார். 2002 காலகட்டத்தில் அவென்யூ சூப்பர் மார்க்கெட்ஸ் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி ஆரம்பிச்சாரு ஆர்கே. அதுக்கப்புறமா அவர் சொந்தமா வாங்கியிருந்த அந்த இடத்துல d mart அப்படிங்கிற ஒரு பிராண்டை முதல் முதல்ல உருவாக்குனார் ஒரே ஒரு கடையோட. அப்படி ஒரே ஒரு கடையோட ஆரம்பிக்கப்பட்ட அந்த d mart தான் இன்னைக்கு 300க்கும் மேற்பட்ட கடைகளோட செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆர்கே டிமார்ட்டுங்கிறத சொந்த நிலத்துல தான் திறக்கணும் அப்படிங்கிறது தெளிவாக இருந்ததுனால ஆரம்பத்துல வெறும் 4 ஸ்டேட்டுக்குள்ளதான் d mart கடைகள்ங்கிறது செயல்பட்டுச்சு. அதுக்கப்புறமா 2017 காலகட்டத்தில் எப்போ d mart பப்ளிக் நிறுவனமாக மாறுச்சோ அப்போதான் மற்ற ஸ்டேட்டுகளுக்கும் டிமார்ட்டுடைய கடைகள்ங்கிறது திறக்கப்பட ஆரம்பிச்சது. டிமார்ட்டுடைய சக்சஸ்ல இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, மற்ற காம்படிட்டர்ஸை விட ரொம்ப குறைவான விலையில அவங்க ப்ராடக்ட்ஸை கொண்டு வந்து சேர்த்தாங்க. அதுக்கு காரணம், ஹோல்சேல்ல அவங்க அதிகமான பொருட்களை வாங்கி அதை மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும்போது அவங்களால கம்மியான விலைக்கு அந்த பொருளை வந்து கொடுக்க முடிஞ்சது. அதே மாதிரி ரொம்ப சின்ன இடத்துல நிறைய பொருட்களை வந்து சேர்த்தாங்க. அதுலேயும் குறிப்பாக ஃபுட் இண்டஸ்ட்ரி மட்டும்தான் அவங்களுடைய கான்சன்ட்ரேஷனாக இருந்தது. வேற எந்த இண்டஸ்ட்ரிலையும் அவங்க பெருசாக கான்சன்ட்ரேட்டே பண்ணலை. இதனால கஸ்டமர்ஸுக்கும் ஃபுட் ரிலேட்டடான எல்லா ப்ராடக்ட்ஸும் டிமார்ட்டில் கிடைக்கும், கம்மியாகவும் கிடைக்கும் அப்படின்னு அந்த இடத்துக்கே போய் வாங்குறதுக்கான சூழல்ங்கிறது உருவாச்சு. நிறைய ரெகுலர் கஸ்டமர்ஸ் டிமார்ட்டுக்கு கிடைக்க ஆரம்பிச்சாங்க. அதுதான் டிமார்ட்டுடைய பெரிய சக்சஸாக இன்னைக்கு வரைக்கும் பார்க்கப்படுது. சொந்த நிலத்துல கடை அதிகமான எண்ணிக்கையில கொள்ளளவு எடுக்கிறது, அதை குறைவான விலையில கொடுக்கறது, அதன் மூலமா நிறைய அளவுக்கான லாபம் பார்க்கறது அப்படிங்கிற இந்த பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜிங்கிறது தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருக்கிற ஒன்று தான். சரவணா ஸ்டோர்ஸ், ஜெயச்சந்திரன் ஸ்டோர்ஸ் மாதிரியான ஏகப்பட்ட கடைகள் இதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை இந்திய அளவுக்கு கொண்டு போய் சேர்த்தவர் ராதாகிஷன். அவருடைய இந்த பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜியால தொடர்ந்து அவருக்கு நிறைய லாபம்ங்கிறது கிடைக்க ஆரம்பிச்சது. 2017 d mart பப்ளிக் ஆஃபரிங்க்கு வந்ததுக்கு அப்புறமா அதுக்கு பெரிய அளவுக்கான சப்போர்ட்டுங்கிறது கிடைச்சது. டிமார்ட்ல நம்பி காசை முதலீடு பண்ணலாம்ப்பான்னு நிறைய பேர் போட்டி போட்டு அதோட ஷேர்ஸை வாங்கினாங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல் நிறுவனமா டிமார்ட்டை உருவாக்கி காமிச்சாரு ராதாகிஷன். இப்படி தொடர்ந்து எல்லா விஷயத்திலையுமே நிதானமா தெளிவா முடிவுகளை எடுத்து அவர் செஞ்ச எல்லா வேலைகளிலுமே மிகப்பெரிய அளவுக்கான வெற்றிகளை குவிச்சு பெரிய அளவுக்கு லாபம் பார்த்து இன்னைக்கும் பல பேருக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்காரு ராதாகிஷன் தமானி. ராதாகிஷன் தமானி மாதிரியே நம்மளாலையும் வளர முடியும். நம்மள மாதிரி சாதாரணமான இடத்துல இருந்து வந்துதான் இன்னைக்கு இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்காரு. அவரை மாதிரியே தெளிவா யோசிச்சு சரியான முதலீடுகளை நம்ம இப்பவே செய்ய ஆரம்பிச்சோம்னா வருங்காலத்துல பெரிய அளவுக்கான லாபம்ங்கிறது நமக்கு கிடைக்கும். அதன் மூலமா நாமளும் பெருசா வளரவும் முடியும். அப்படி ஒரு நல்ல முதலீடு செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் நான் ஏற்கனவே சொன்ன NFO. Canara HSBC mid cap 150 momentum 50 index ஃபண்டுங்கிறது நல்ல ரிட்டர்ன்ஸை தர்றதுக்கான பாசிபிலிட்டி இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். மாதம் 2000 ரூபாயிலிருந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா நமக்கு பெரிய அளவுக்கான லாபங்கிறது நிச்சயம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்படி ரிட்டர்ன் பெனிஃபிட்ஸ் மட்டும் இல்லாமல் இந்த NFOல நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது மூலமாக நமக்கு டேக்ஸ் பெனிஃபிட்டுங்கிறதும் கிடைக்குது. இவ்வளோ பெனிஃபிட்ஸோடு இருக்கக்கூடிய இந்த NFOவை வாங்குறதுக்கான கடைசி நாள் அப்படிங்கிறது ஏப்ரல் 30. இந்த வருஷம் ஏப்ரல் 30ஓட இந்த ஆஃபருங்கிறது முடியுது. அதனால் இம்மிடியட்டாக இந்த NFO ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த NFO பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கான லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி முழுசாக படித்து பார்த்துட்டு உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.